கம்முனு விடு, நீ விடு, நீ விட்டுட்டே.
அம்மா விட்டுருங்கம்மா.
என்னடா நடக்குதுங்க? ஏய், என்னடா நடக்குது? என்ன நடக்குது?
கொஞ்சம்
என்ன பட்டு டிவி பார்க்குறீங்களா? ம், டிவியா பார்க்குறீங்க? அப்பாவுக்கு கொடுங்க, கொடுங்க அப்பாவுக்கு. என்ன சப்பறீங்க பிரியா? தா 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 வண்டி சாஞ்சி போச்சா?
தூக்கி போட்டுருவோம்.
தூக்கி போட்டுருவீங்களா? கோவமா? உனக்கு கோவம் வருமா? எப்படி கோவம் வந்தா என்ன பண்ணுவீங்க? கொடுங்க, எப்படி கோவம் வருது பார்க்கலாம்.
ஐயோ, சரி சரி, நீ ஏந்திரு. சரி சரி, இந்தா
ஐயோ, கோவம் வந்துச்சா குழந்தைக்கு?
இந்தா
கோயிலுக்கு கோவம் வந்துச்சாடா பட்டு? ஓ சரி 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 சரி, ஓகே
சோறுடா. சரி,
அழகா அழகா பேசு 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 பேசு.
ஓகே
நீ சாப்பிடு.
அழகு கூகுள்ல இந்த வாயில வச்சுக்கோ, பேசு.
கொடுங்க. ஆ,
பா இருங்கப்பா, பேசுங்கப்பா. அது சாப்பிட்டுங்க பேசு. குட் கேர்ள் குழலி குட்டி, அழகா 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 அழகா.
ஏய் வாய் வைக்காத, இது அது வச்சுக்கிட்டோம் அது.
அம்மா இருங்கம்மா, நான் ஆக்குறேன்.
கையில குத்துரு, கையில குடுமா.
ஆ அண்ணா அண்ணா என்ன பேசுறீங்க?
அப்பா அப்பா அழ வைங்கப்பா, பேசுங்கப்பா, அழ வைங்க, அழ வைங்க, பேசுங்க. அம்மா அம்மா பேசுங்கம்மா,
ஏய் குடு.
சரி குடு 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 குத்துரு. சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
சோறு
ஆ சரி சரி சரி. ஆ ஐயோ, கண்ணை தொடங்க
சோறு சோறு சோறுடா சோறுடா.
விடுவா.
பேசு. அம்மா அழகாக அம்மா பேசுது.
ஏய் போ, அது தேம்புது. கொஞ்ச நேரம் அழுதுச்சு. ஐயோ பாப்பாடா பட்டா, கொஞ்ச நேரம் அழுதுச்சுனா கூட தேம்புதுடா பட்டு பாப்பா.
ம் ஆ சரி சரி. ஆ ஓகே ஓகே ஓகே. அக்கா ஆய வைக்க.
சரி அக்காச்சுலா வந்துரு.
என்ன நடிக்கிறியாடா பட்டே?
இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, வாடகை வீடு.
பட்டே ஐயோ, டிவி பார்க்குறியாங்களா?
சரி, நீ வந்துரு வா.